அம்மா அப்படின்னு சொல்லிட்டு மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் மக்கள் மனசுல பதிஞ்சிட்டாங்க. பெண்ணுக்கு அம்மா அப்படிங்கிறது ரொம்ப இயல்பா வரக்கூடியது, அதுக்கு தகுந்த வயது அப்படிங்கிறது அவங்களுக்கு இருந்தது. இவர் இப்ப தாத்தான்னு கூப்பிடுற வயசுல அப்பான்னு கூப்பிடுறாங்க. யார் உங்களை அப்பான்னு கூப்பிடுறா? இந்த ஸ்கிரிப்டை எவன் எழுதி கொடுத்தானே தெரியல. ரெடி கேமரா ஆக்ஷன் அப்படின்றாங்க. இவரு உட்காந்துட்டு அப்படியே கண்ணாடி எடுத்து மாட்டிக்கிட்டு என்னத்த சொல்றது, ஒரு துணை நடிகரை விட மோசமா ஒரு முதலமைச்சரை ட்ரீட் பண்ணக்கூடிய கரகாட்ட கோஷ்டி இந்த பெண் நிறுவன கரகாட்ட கோஷ்டி தான். உண்மையிலே எனக்கு உண்மையிலே பாவமா இருக்கு. நமக்கு பிடிக்குது பிடிக்கல, அவங்க ஆட்சி செய்யறாங்க செய்யல, எனக்கும் அவர் தான் முதலமைச்சர். இங்க இருந்து நான் ஆந்திரா போறேன் அப்படின்னா உங்க ஸ்டேட்டுக்கு சிஎம் யாருன்னு கேட்டா எனக்கு பிடிக்கலங்கிறத நான் வேற ஒருத்தர் பேரையா சொல்ல முடியும்? இவர் பேரை தானே சொல்லி ஆகணும். ஓ அவரா அப்படின்னு ஏன் முன்னாடி இவர் யாரா அசிங்கமா பேசினா எனக்கு வருத்தமா இருக்கு. ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுருக்காங்க, பணம் கேட்டதுக்கு அருவாளை எடுத்துட்டு வந்து வெட்டுறாங்க. கல்லாப்பட்டியில உட்காந்துருக்க நீங்க கூட பாத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ. அப்ப அந்த வெட்டினவனோட மனநிலை என்ன தெரியுமா இருந்திருக்கும்? காசு கேட்டிருப்பான் ஹோட்டல்ல. ஏண்டா எங்க அப்பா முதலமைச்சரா இருக்காரு, எங்க அப்பா நாட்டுல போனா போது ஹோட்டல் வச்சு பொழைச்சிக்கிடான்னு உனக்கு இடம் கொடுத்துருக்கேன், நீ சாப்பிட்டுட்டு ஏன்டியே காசு கேட்கிறியா, அப்பானு கத்துறா அப்படின்னு சொல்லி வெட்டினாங்கிற மாதிரி தான் நம்மளால பார்க்க முடியுது. ஆன்ஸ் வித்த பெட்டி கடைக்காரங்களை பூரா முடிச்சு ரிமாண்ட் பண்றாங்க. Compulsory remand. அவன் 10 பாக்கெட் வாங்கி வச்சு வித்துக்கிட்டு இருப்பான், அதுக்கு அவன் எல்லாத்துக்கும் ரிமாண்ட் போடுங்க, தப்பு கிடையாது. இப்ப ஒரு பெட்டி கடையை பிடிக்கிறீங்க, யார்ட்டடா வாங்கினேன்னு கேட்டா அவன் சொல்லிடுவான். ஒரு ஹோல்சேல் டீலரை மாட்டுவான். அவன்கிட்ட யார்ட்டடா வாங்கினேன்னு கேட்டீங்கன்னா எப்படி வெளி மாநிலத்துல இருந்து தான் வந்துடும். அந்த கேட்டையே அடைச்சிடலாம்ல. ஒருத்தனை பிடிச்சா அதோட நெட்வொர்க்கே பிடிச்சிட முடியும்ல, தடை பண்ணிடலாம்ல. நீ இறக்குமதி பண்றவன் வெளி மாநிலத்தில இருந்து கள்ளத்தனமா எடுத்துட்டு வர்றவனை பூரா விட்டுட்டு கஞ்சிக்கு பக்கத்து போய் கிராமத்துல பொட்டிக்கடை வச்சு பொழைச்சிட்டு இருக்கான், அவனை ரிமாண்ட் பண்ணினா இது எப்படி ஒழியும்? இப்ப மக்களோட மனநிலை எப்படி தெரியுங்களா வந்துருச்சு? ஏன்னா உன் வீட்டு பிள்ளைங்க மட்டும் தான் ஹிந்தி படிக்கணுமா, நாங்க படிக்க கூடாதா அப்படின்னு மக்களே இந்தியை ஏத்துக்கக்கூடிய மனநிலைக்கு வந்துட்டாங்க. இது ரொம்ப ஆபத்து. ஏற்கனவே தமிழக போக்குவரத்து துறை எவ்வளவு நட்டத்துல ஓடிட்டு இருக்கு. இலவச பேருந்து யாராவது உங்களை கேட்டாங்களா? இலவச பேருந்துல ஆண்கள் உட்காந்துட்டு பெண்கள் உட்கார இடம் கொடுங்கன்னா நீ ஓசியில வர உனக்கு எதுக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அந்த பெண்கள் அங்க கூனி குறுகுறாங்க. இந்த கேட்கக்கூடிய தைரியம் எங்க இருந்து வந்தது?
திமுக கொடுத்ததுன்னு சொல்றீங்களா?
பொன்முடி கொடுத்தாரு, நான் பகிரங்கமா சொல்றேன். ஓசியில போறீங்கன்னு சொன்னது பொன்முடி தானே.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் வெங்கடேசன்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? Get out Modi, get out Stalin, இந்த கருத்து மோதலுக்கு பின்னாடி ஏதாவது அரசியல் காரணங்கள் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
என்ன பெரிய அரசியல் காரணம்? ரெண்டுமே சிறுபுள்ளத்தனமா விளையாண்டுட்டு இருக்காங்க. பிரச்சனை என்னன்னா, இங்க நாட்டுல சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. அப்படியே திமுக ஆட்சியில பாலாறும் தேனாரும் ஓடிக்கிட்டு இருக்கு. சட்டம் ஒழுங்கை நாங்க சிறப்பா செஞ்சு முடிச்சிட்டோம், அப்படியே கொடுத்த தேர்தல் வாக்குறுதி எல்லாத்தையுமே நிறைவேற்றிட்டோம். இதுக்கு மேல நாங்க செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றியாச்சு. மாதம் மும்மாறி புலிகிறது, தமிழ் மக்கள் எல்லாம் அப்படியே மகிழ்ச்சி கடல்ல நீந்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல இவங்களுக்கு செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லையே அப்படிங்கிற அளவுக்கு ஸ்டாலின் சாதிச்சிட்டாரு.
இப்போ இதுக்கு மேலே செய்ய டைம் ஒன்றும் இல்லை, ஒரு வருஷம் ஃப்ரீயாக தானே இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மொழியை காப்பாற்ற இப்போ போராடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வெக்க கேடா இல்லை. இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? ஸ்டாலினோட நிர்வாக தோல்வி அப்படிங்கிறதான் இதுக்கு பின்னாடி இருக்கு. ஆட்சியே செய்ய தெரியாம எல்லா துறையையும் சீரழிச்சாச்சு. நல்லா செயல்படக்கூடிய துறை அப்படின்னு ஒண்ணு கூட கிடையாது, மொத்தமா முடிச்சாச்சு.
ம்.
என்ன செய்யறது அப்படிங்கிற அடிப்படை அறிவே கிடையாது.
ம்.
அதை இப்ப மறைக்கணும்னா என்ன பண்றது?
ம்.
அதாவது பர்ஸ் அடிச்சவன் தான் முதல்ல திருடன் திருடன் கத்திட்டு ஓடுவான் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் எல்லா துறையும் சீரழிச்சாச்சு.
சரி.
மக்களை டைவர்ட் பண்றதுக்கு எதையாவது ஒன்றை கிளப்பிக்கிட்டு சென்சிட்டிவான விஷயமா கிளப்பி விடணும். இப்போ மொழி அப்படின்னு தொட்டோம்னா ஐயோ நம்ம மொழிக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கிளர்ந்து எழுந்துருவாங்க. இதை வச்சே ஒரு மாசத்தை ஓட்டிடலாம். ஏன்னா இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் நடந்தது, பெரியாரை வச்சே ஒரு மாசம் ஓட்டியாச்சு.
ம். சரி.
இப்போ வாக்குக்கு பணம் கொடுத்தாச்சு, விலை பேசியாச்சு, மக்களை விலைக்கு வாங்கியாச்சு.
ம். ம்.
அதை பற்றியெல்லாம் இங்கே யாரும் பேசல.
ம்.
பெரியார் பெரியார் பெரியார், seeman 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 துரத்திக்கிட்டே அலைஞ்சாச்சு. இப்போ அந்த விஷயத்தை விட்டாச்சா? ஏன்னா அந்த கண்டென்ட் வந்து கொஞ்ச நாளைக்கு தானே இருக்கும், ஹாட் கண்டென்ட் அப்படின்னு.
சரி.
அது போயிடுச்சு அப்படின்னா இவங்களா எதையாவது கிளப்பி விடுவாங்க. வழக்கமாக இந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஆளுநர் உதவி செய்வார். எதையாவது ஒன்று பேசி முன்னுக்கு பின் முரணா பேசிவிட்டு ஆளுநரை துரத்திக்கிட்டே அலைவாங்க.
ம்.
இப்போ ஆளுநரும் கொஞ்சம் சைலண்ட் ஆயிட்டாரா, இப்போ வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா சரி இந்த மொழி பிரச்சனையை கையில தூக்கிடுவோம், இவ்வளோதான், வேற என்ன நடக்க போகுது.
ம்.
ரெண்டாவது இந்த அப்பா கதை இருக்க, ஐயோ அப்பான்னு சொல்லி, அதாவது அம்மா அப்படின்னு சொல்லிட்டு மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் மக்கள் மனசுல பதிஞ்சிட்டாங்க.
ம்.
இது பெண்ணுக்கு அம்மா அப்படிங்கிறது ரொம்ப இயல்பா வரக்கூடியது. அதுக்கு தகுந்த வயது அப்படிங்கிறது அவங்களுக்கு இருந்தது.
சரி.
ஒரு 60 வயது 50 வயது காலகட்டத்திலே அந்த அம்மா அப்படிங்கிற அடைமொழி அவங்களுக்கு வந்துருச்சு. இவர் இப்ப தாத்தான்னு கூப்பிடுற வயசுல அப்பான்னு கூப்பிடுறாங்க. யார் உங்களை அப்பான்னு கூப்பிடுறா? முதல்ல இந்த ஸ்கிரிப்டை எவன் எழுதி கொடுத்தானே தெரியல.
ம்.
அடிப்படை அறிவு இருக்கா முதல்ல? அதாவது அம்மாவுக்கு ஆண் பால் அப்பாவா? அம்மாவுக்கு ஆண் பால் அப்பா. ரத்த உறவுகள்ல மட்டும், ரத்தம் சாராத உறவுகள்ல வந்து அம்மாவுக்கு ஆண் பால் ஐயா, அப்பா கிடையாது. இப்ப உங்க வீட்டுலாம் மோர் வித்துட்டு வருவாங்கல்ல, பாத்துறீங்களா?
ம்.
கிராமத்துலலாம் எப்படி கூப்பிடுவாங்கள?
ம். ஐயா.
மோர்கார அம்மா. ஒரு ஆண் வித்துட்டு வந்தாருன்னா மோர்கார ஐயா. தமிழ் டீச்சர் எப்படி கூப்பிடுவோம் நம்ம? இன்னைக்கெல்லாம் மேடம், மிஸ், டீச்சர் அப்படின்னு போயிட்டாங்க.
ம்.
நம்ம படிக்கிற காலகட்டத்தில் குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்கள்லாம் தமிழாசிரியரை தமிழ் அம்மான்னு கூப்பிடுவாங்க.
ஆமா.
தமிழ் வாத்தியாரை தமிழ் அப்பான்னு கூப்பிடுவாங்க. தமிழ் ஐயா. ரத்தம் சார்ந்த உறவுகளுக்கு மட்டும்தான் அம்மாவுக்கு ஆண் பால் அப்பா.
ம்.
ரத்தம் சாராத உறவுகள் எல்லாத்துக்கும் ஐயா. அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் எவனோ ஒருத்தன் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறான். ஓகேப்பா ரெடி கேமரா ஆக்ஷன் அப்படின்றான். இவரு உட்காந்துட்டு அப்படியே கண்ணாடி எடுத்து மாட்டிக்கிட்டு என்னத்த சொல்றது, ஒரு துணை நடிகரை விட மோசமா ஒரு முதலமைச்சரை ட்ரீட் பண்ணக்கூடிய கரகாட்ட கோஷ்டி இந்த பெண் நிறுவன கரகாட்ட கோஷ்டி தான்.
ம்.
உண்மையிலே எனக்கு உண்மையிலே பாவமா இருக்கு. நமக்கு பிடிக்குது பிடிக்கல, அவங்க ஆட்சி செய்யறாங்க செய்யல, எனக்கும் அவர் தான் முதலமைச்சர்.
ம்.
இந்த நாட்டுக்கு அவர் தான் முதலமைச்சர். நான் இப்போ வெளியில போனோம்னா, இப்போ இங்கேருந்து நான் ஆந்திரா போறேன் அப்படின்னா உங்க ஸ்டேட்டுக்கு சிஎம் யாருன்னு கேட்டால் எனக்கு பிடிக்கலங்கிறதுக்காக நான் வேற ஒருத்தர் பேரையா சொல்ல முடியும்?
ம்.
இவர் பேரை தானே சொல்லி ஆகணும்.
ம்.
ஓ அவரா அப்படின்னு ஏன் முன்னாடி இவர் யாரா அசிங்கமா பேசினா எனக்கு வருத்தமா இருக்கு.
ம்.
ஏன்னா என் பொம்மை மாதிரி வச்சுக்கிட்டு இவங்க பாட்டுக்கா ஷூட்டிங் நடத்திட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்காங்கன்னு நமக்கு உண்மையிலே சங்கடமா இருக்கு.
புரியுது.
எதை கேட்டாலும் என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதை அப்படியே செய்யறாரு.
ம்.
எதுல கையெழுத்து போட சொன்னாலும் போடுறாரு. ஒரு அதிகாரி டிரான்ஸ்ஃபர், சரி ஓகே.
ம்.
ஒரு அதிகாரி சஸ்பெண்டு, ஓகே சஸ்பெண்டு.
ம்.
திரும்ப சஸ்பெண்ட் பண்ணப்பட்ட அதிகாரிக்கு போஸ்டிங் ப்ரமோஷன், அதுக்கும் கையெழுத்து. எதுக்கே அவனை சஸ்பெண்ட் பண்ணீங்க? என்ன தப்புன்னா இப்போ திரும்ப எதுக்கு போஸ்டிங் கொடுக்குறீங்க? திருந்திட்டானா? அதெல்லாம் கேட்கறதே கிடையாது. இந்த ஸ்டாலின்ட்ட போய் அவரோட ராஜினாமா கடிதத்தை எழுதி கொடுங்க, அதையும் கூட படிக்காம கையெழுத்து போட்டுருவாரு.
ம்.
அப்படிதான் ஓடிட்டு இருக்கு.
ம்.
இது வருந்தத்தக்க ஒரு இதாக நிகழ்வா இருக்கு. நாட்டில் சட்டம் உங்களுக்கு சந்தி சிரிக்குதுங்க.
ம்.
பெண்கள் என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க, இளைய தலைமுறை என்ன அப்பான்னு கூப்பிடுதுன்னா என்னத்தை சொல்றது இதை? 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன், சென்னையில தான் ஹோட்டலில் போய் சாப்பிட்ருக்காங்க.
சரி.
பணம் கேட்டதுக்கு அருவாளை எடுத்துட்டு வந்து வெட்டுறாங்க. கல்லாப்பட்டியில் உட்காந்துருக்க நீங்க கூட பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ.
ம்.
அப்ப அந்த வெட்டினவனோட மனநிலை என்ன தெரியுமா இருந்திருக்கும்? காசு கேட்டிருப்பான் ஹோட்டல்ல. ஏண்டா எங்க அப்பா முதலமைச்சரா இருக்காரு, எங்க அப்பா நாட்டுல போனா போது ஹோட்டல் வச்சு பொழைச்சிக்கிடான்னு உனக்கு இடம் கொடுத்துருக்கேன், நீ சாப்பிட்டுட்டு ஏன்டியே காசு கேட்கிறியா, அப்பானு கத்துறா அப்படின்னு சொல்லி வெட்டினாங்கிற மாதிரி தான் நம்மளால பார்க்க முடியுது. நான் சிரிக்கிறதுக்கு சொல்லலை, உண்மையிலேயே அப்படிதான்.
ம். புரியுது.
இப்போ நான் ஆட்டோவில் வரேன், 200 ரூபா கேட்குறாங்க. இதுலேயும் பார்த்துக்கோங்க 200 தான் வருது.
சரி.
அந்த 200க்கும் திமுகவுக்கும் பெரிய தொடர்பு இருக்கு போல இருக்கு.
சரி.
ஆட்டோவில் வந்து 200, யோ என்னையா எங்கள் அப்பா நாடு போனா போகுதுன்னு உன்னை ஆட்டோ ஓட்ட ஓட்டி புழைக்க விட்டா ஏன்டே 200 ரூபா கேட்குறியான்னு வச்சுக்கோங்க, என்னை வாயிலே அடிப்பான் அந்த ஆட்டோக்காரன்.
ம்.
டேய் எங்கள் அப்பா நாடு தான்டா இது, நாங்கள் தான்டா எங்கள் அப்பா நாட்டில் போனா போயிரும் உன்னை ட்ராப் பண்ணுறோம்.
புரியுது.
இந்த கான்வர்சேஷன் எப்படி போகுது?
இல்ல, அது ஒரு உவமையா சொல்லப்பட்டதை நீங்க இவ்வளவு மிகைப்படுத்தி பேச வேண்டிய அவசியம் இருக்கா என்ன?
அப்பான்னா உங்களுக்கு அவ்வளோ இலக்காரமா போச்சா? இந்த திராவிட கலாச்சாரம் என்னதாங்க கருமம். எனக்கு கோபம் வருது. உதயநிதி ஸ்டாலினை எப்படி கூப்பிடுறாரு?
ம்.
தலைவரேன்னு கூப்பிடுறாரு. அது என்னையா நீங்க பெத்த பிள்ளை உங்களை தலைவரேன்னு கூப்பிடணும், ஊராம் வீட்டு பிள்ளைங்களாம் உங்களை அப்பான்னு கூப்பிடுமா?
ம்.
என்ன கலாச்சாரம்? யார் யாருங்க? இப்ப அவரு அப்பா, அடுத்து இப்போ உதயநிதி கிளம்பிட்டாரு அண்ணன் அப்படின்னு. நான் ரொம்ப தெளிவா கேட்கிறேன், நல்ல மனநிலையோட கேட்கிறேன். பெரியாரை எப்படி கூப்பிடுறீங்க திமுக ஆட்கள் எல்லாம்? தந்தை பெரியார்.
சரி.
அப்ப அப்பா ஸ்டாலின் அப்படின்னா ஒருத்தனுக்கு எத்தனை அப்பா தான்டா? தந்தைனாலும் ஒண்ணுதான், அப்பானாலும் ஒண்ணுதானே. அப்ப தந்தை பெரியார் அப்படின்னா என்ன மனநிலை இது? இப்ப தந்தை பெரியார்னே வச்சுக்கோ.
ம்.
இப்ப அவரோட அடுத்த தலைமுறை நீங்க அண்ணாவை சொல்றீங்க, தந்தையோட பையன் அண்ணான்னு வச்சுக்கோ.
ம். ம்.
சரிங்களா?
சரி.
இவருக்கு அடுத்த தலைமுறை திரு கருணாநிதி அவர்கள்.
ம்.
அப்ப அடுத்த தலைமுறை அப்படிங்கிறப்ப கருணாநிதியை மகன்னு கூப்பிடணும், ஸ்டாலினை பேரன்னு கூப்பிடணும், உதயநிதியை கொள்ளு பேரன்னு கூப்பிடணும்.
ம். சரி.
கருமம் இந்த வகைராவில் தந்தையில ஆரம்பிச்சு கொள்ளு பேரன், எள்ளு பேரன், நெல்லு பேரன்னு ஏகப்பட்ட பேரம்பேத்திகளை எடுத்து வச்சிருக்காங்க. ஆனா அவரு தந்தை, இவர் அப்பா. அது அப்புறம் 3 தலைமுறைக்கு முன்னாடி ஒரு தந்தை இருக்காரு, அதுக்கப்புறம் ஒரு தந்தை இருக்காரு. ஆனா நீங்க பெத்த புள்ள மட்டும் உங்களை தலைவரேன்னு கூப்பிடணும், ஊர்ல போற வர்றவங்களாம் வந்து உங்களை அப்பான்னு கூப்பிடணுமா? இது என்ன கலாச்சாரம்னு எனக்கு தெரியலையே.
ம்.
அப்பான்னா எப்படிங்க இருக்கணும்? தப்பான வழியில போறவனை தடுத்து நிறுத்தி புள்ள இப்படி செய்யக்கூடாதுப்பா, இப்படி இருக்குப்பான்னு சொல்லி கொடுக்கணும்.
சரி.
குடிக்காதீங்க, மன்றாடி கேட்டுக்கிறேன், போதையின் பாதைக்கு செல்லாதீங்க.
சரி.
இப்படியே இதே வாயால பேசிட்டு இதே வாய் அடுத்த இடத்துல என்ன பண்ணுது அப்படின்னா, டாஸ்மாக்குக்கு இந்த மாதத்திற்கான டார்கெட் அப்படின்னு போடுறாங்க.
ம். நீங்க எல்லா கட்சிகளுமே அதை பண்றாங்க, எல்லா ஆட்சியாளர்களுமே அதை பண்றாங்க. குறிப்பிட்டு ஸ்டாலின் அவர்களை மட்டும் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இளைஞர்களுக்கு இந்த மாதிரி சொன்னாருங்களா? இந்த மாதிரி வந்து குடிக்காதீங்க, போதையின் பாதையில போவாதீங்கன்னு காணொலி வெளியிட்டது இருக்கா? இல்ல கருணாநிதி அவர்கள் வெளியிட்டது இருக்கா?
இல்லையே, அதை தான் நான் சொல்றேன்.
முதல்வர் ஸ்டாலின் எவ்வளவு அன்போடு வெளியிடுறாருன்னு நீங்க பாருங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெளிவாகவே தெரியும், அரசாங்கம் தான் மதுக்கடையை திறந்து வச்சிருக்கு, நாமளே மதுக்கடையை திறந்து வச்சுட்டு போதையின் பாதையில் செல்லாதீர்கள் அப்படின்னு சொன்னா காரி துப்பிடுவாங்க அப்படிங்கிற அடிப்படை அறிவு அவருக்கு இருக்கு.
ம். சரி. ம். சரி.
இவருக்கு இல்லை, எவனோ சொல்லி கொடுக்குறா, அதை ஸ்கிரிப்டா ஓட்டிட்டு இருக்காரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்.
போதைன்னா ஒரு சாராயம் மட்டுமே மென்ஷன் பண்ணலையே சார், இருக்கிற மொத்த எல்லாத்தையுமே தானே சொல்றாங்க.
அப்ப சாராயம் போதை இல்லையா, பதநீரா?
ம்.
சாராயம்னா என்ன? நீங்க புனித தீர்த்தமா அது?
ம்.
இல்லை டாஸ்மாக்ல நீங்க என்ன வைக்கிறீங்க? சர்பத்து வைக்கிறீங்களா?
ம்.
அதுவும் போதை தானே. அப்ப போதைன்னா எல்லாத்தையும் இழுத்து முடியாது. இது எப்படி தெரியுங்களா இருக்கு?
ம்.
இந்த இந்த கசக்கி போடுவாங்களே, அதுன்னா ஆன்ஸ்
ம்.
ஆன்ஸ் வித்த பெட்டி கடைக்காரங்களை பூரா முடிச்சு ரிமாண்ட் பண்றாங்க.
சரி.
Compulsory remand.
ம்.
அவன் 10 பாக்கெட் வாங்கி வச்சு வித்துக்கிட்டு இருப்பான், அதுக்கு அவன் எல்லாத்துக்கும் ரிமாண்ட் போடிங்க, தப்பு கிடையாது. இப்போ ஒரு பெட்டி கடையை பிடிக்கிறீங்க, யார்கிட்டடா வாங்கினேன்னு கேட்டால் அவன் சொல்லிடுவான்.
ம். ம்.
ஒரு ஹோல்சேல் டீலரை மாட்டுவான்.
சரி.
அவன்கிட்ட யார்கிட்டடா வாங்கினேன்னு கேட்டீங்கன்னா எப்படி வெளி மாநிலத்திலேருந்து தான் வந்திருக்கும்.
சரி.
அந்த கேட்டையே அடைச்சிடலாம்ல.
ம்.
ஒருத்தனை பிடிச்சா அதோட நெட்வொர்க்கே பிடிச்சிட முடியும்ல, தடை பண்ணிடலாம்ல.
ம். ம்.
நீ இறக்குமதி பண்றவன் வெளி மாநிலத்திலேருந்து கள்ளத்தனமா எடுத்துட்டு வர்றவனை பூரா விட்டுட்டு கஞ்சிக்கு பக்கத்து போய் கிராமத்துல பொட்டி கடை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கான், அவனை ரிமாண்ட் பண்ணினா இது எப்படி ஒழியும்?
ம். ம்.
இல்லாத வயிற்றுலதான் நீங்க அடிக்கிறீங்க சட்டம் ஒழுங்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
எடுத்துட்டு வர்ற மெயின் ஆள் யாரு? அவனை பிடிச்சிட்டா வேலை முடிஞ்சு போச்சா?
ம்.
வராது இல்லை.
ம்.
அதை விட்டுட்டு 2 ரூபா லாபத்துக்கு 5 ரூபா லாபத்துக்கு பொட்டி கடையில் வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவனை பிடிச்சி ரிமாண்ட் பண்ணி இது ஒளிஞ்சிருங்கிறீங்க.
ம்.
24 மணி நேரமும் பூனையை விரட்டிக்கிட்டே இருக்கிறத விட அந்த பாலம் தான் மூடி வைங்களேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்ல, அது மூடுனா அது பெரிய டாபிக் சார். அது மூடுனா அதுக்கு பின்னாடி இருக்கிற பின் விளைவுகள் பெருசா இருக்கும்.
என்ன பெண் விளைவு? என்ன ஆட்சியை கலைச்சிட போறாங்களா?
இருக்கிறப்பவே நீங்க பார்த்துருப்பீங்க, கள்ளக்குறிச்சியில நடந்த பெரிய விஷயங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அப்ப இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக தான் இந்த டாஸ்மாக்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. அதை நம்ம வந்து எப்படி விமர்சிக்கிறது?
இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக இப்போ டாஸ்மார்க் வச்சிருக்காங்க இல்லையா?
ம்.
அப்ப நிறைய பாலியல் செய்திகள் அப்படிங்கிறது வந்துகிட்டு இருக்கு, தொடர்ச்சியா வந்துட்டு இருக்குல்ல.
விபச்சாரத்தை சட்டப்பூர்வமாகிறோமா தமிழ்நாட்டுல?
ஏன் சார் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போறீங்களா?
அப்படிதாங்க பேச முடியும். இப்ப கள்ளச்சாராயத்தை தடுக்கிறதுக்காக நான் சாராய கடையை திறந்து வச்சிருக்கேன்னா, பாலியல் வன்கொடுமைகளை தடுக்கிறதுக்காக நான் விபச்சாரம் பண்றேன் அப்படிங்கிறது இதுவும் ஒண்ணுதான் கிட்டத்தட்ட. இது ரெண்டும் வேறையா என்ன சொல்லுங்க? இப்ப நீங்க சாராய கடையை திறக்க விடாம பாக்கிறதுக்காக டாஸ்மார்க் திறந்துருக்கேன். நீ டாஸ்மார்க் திறந்து வச்சிருக்கும் போது தானே சாராயம் காய்ச்சி நானுங்க.
ம்.
கொரோனா காலகட்டத்தில் ஒரு 3 மாசம் கடை இல்லைப்பா, எவனோ குடிக்க அடிமையானவன் காய்ச்சி குடிச்சிட்டு செத்து போயிட்டான், நான் என்ன பண்றது அப்படின்னு சொன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு.
சரி சரி.
அது கூட நியாயம் இல்லை, அதை கூட போலீஸ் கண்டுபிடிச்சிருக்கணும், அது கூட நியாயம் இல்லை.
ம்.
இருந்தாலும் ஒரு பேச்சுக்கு நியாயம்னு வச்சுக்கோ.
ம்.
நமக்கு தான் மக்கள் சேவைக்கு 24 ஹவர்ஸ் டாஸ்மார்க்ல சரக்கு ஆறா ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி
பிளாக்லேயும் வித்துக்கிட்டு இருக்காங்க, கடையை திறந்து வச்சும் வித்துக்கிட்டு இருக்காங்க, 24 மணி நேரமும் கிடைக்குது.
சரி. ம்.
அப்புறம் எதுக்கு சாராயம் காய்ச்சறா?
ம்.
இது தடுக்கிறதுக்காக அது அப்படின்னா, ஆனா ரெண்டையுமே நீங்க தடுக்கலையே.
ம்.
அப்ப எந்த அடிப்படையில நீங்க மக்களை காக்க போறீங்க, இல்லை என்ன செய்ய போறீங்க, எனக்கு ஒன்றும் தெரியல. நீங்க செய்ய மாட்டீங்க. ஏன்னா சாராய வருமானத்திற்கான மாற்று வழி அப்படின்னு ஒன்றை யோசிக்கவே கிடையாது.
ம். ம்.
எவனோ குடிச்சிட்டு சாகுறான், நமக்கு என்ன, அரசு நடத்துகிறோம், லாபத்தை பார்க்குறோம், திட்டங்களை போடுறோம், ஸ்கீம் அறிவிக்கிறோம், ஸ்கேமை பண்ணுறோம், பல தலைமுறைகளை கொழுக்க வச்சு வாழ வைக்கிறோம். நம்ம புள்ள நம்மளை தலைவாகட்டும், ஊரில் போய் குடிச்சு குடிச்சு சாவரவன் புள்ள போகிறான், அப்பா அப்பா அப்படின்னு நம்மளை கூப்பிட்டுட்டு அவன் அப்பன் டாஸ்மாக்லேயே கிடந்து செத்து தொலைஞ்சிருவான். எவன் எக்கேடு கேட்டா என்ன, நீ ரசத்தை ஊத்து அப்படிங்கிற ஆட்சி தான் ஸ்டாலின் ஆட்சிட்டு இருக்காரு.
ம். அப்ப இந்த கெட் அவுட் மோடிக்கும் கெட் அவுட் ஸ்டாலினுக்கும் பின்னாடி ஸ்டாலின் ஆட்சியினுடைய நிர்வாக சீர்கேடு தான் இருக்குன்னு நீங்க சொல்ல விரும்புறீங்க.
நிச்சயமா. அதாவது சும்மாவே இருந்தா
ஆனா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, 90% வாக்குறுதிகளை நாங்க நிறைவேற்றிட்டோம், 505ல 389 வாக்குறுதிகளை நாங்க நிறைவேற்றிட்டோம், வாக்குறுதிகளாவே சொல்லப்படாத புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இத்தகைய திட்டங்களையும் நாங்க தமிழ்நாட்டுல நிறைவேற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமிதமா பேசிட்டு இருக்காரு.
505ல 320ங்கிறது 90%. கணக்கே தப்பா இருக்க.
இல்ல, அந்த கணக்கு தாண்டி சொல்லாத வாக்குறுதிகளை நாங்க செஞ்சுட்டோம், அப்ப எல்லாம் சேர்ந்து 90%
சொல்லாது அது நான் பாராட்டுறேன். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை மனசார பாராட்டுறேன்.
சரி.
சொல்லாத பல திட்டங்களை செஞ்சிருக்கார்.
ம்.
கள்ள சாராயம் காய்ச்சி 68 பேர், ஒரு 30 பேர், கிட்டத்தட்ட 100 பேரை கொல்லுவோன்னு சொல்லவே இல்லை, செஞ்சுட்டார், சூப்பரா செஞ்சார்.
சரி.
அது மாதிரி என் சொந்த கட்சிக்காரன் ஒருத்தன் ஜாபர் சாதிக்னு இருக்கான், அவனை வச்சுக்கிட்டு சூடோ எப்படி கடத்துவோம், மாணவர்களை போதையோட பாதைக்கு தள்ளுவோம், இப்படி ஒரு சிறந்த ஸ்கீம் வச்சிருக்கேன் அப்படின்லாம் தேர்தல் வாக்குறுதியில சொல்லவே இல்லை.
ம். ம்.
ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டார்.
சரி.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூலிப்படைகள் தினம் கொலை பண்ணுவாங்க எங்க ஆட்சியில.
ம்.
கழக ஆட்சியில கொலைகார அணின்னு தனி அணியை அமைப்போம் அப்படின்லாம் சொல்லவே இல்லை.
ம். ம்.
ஆனா தினம் 10 கொலை 20 கொலை நடந்துகிட்டு தான் இருக்கு. இது மாதிரி ஆமா மிக சிறந்த திட்டங்கள், சொல்லாத திட்டங்கள்லாம் செஞ்சதுக்கு இதுக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு நம்ம தனியா பாராட்டு விழாவே நடத்தணும்.
இதுல வேற எந்த ஆட்சியிலும் இல்ல, இப்ப திமுக இருக்க 4 ஆண்டுல பார்த்திருக்கீங்க.
எங்கள் ஆட்சியில் நடந்த அளவுக்கு கொலை எந்த ஆட்சியிலாவது நடந்தது உண்டா? எங்கள் ஆட்சியில் போதைப் பொருட்கள் புழங்கிய அளவிற்கு எந்த ஆட்சியிலாவது புழங்கியது உண்டா? எங்கள் ஆட்சியில் பெண்கள் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட அளவுக்கு எந்த ஆட்சியிலாவது செய்யப்பட்டுள்ளார்களா? நாங்க மணல் திருடின அளவுக்கு எந்த ஆட்சியிலாவது திருடி இருக்கார்களா? இதெல்லாம் எங்களோட பெரிய சாதனை அப்படிங்கிறத சொல்லணுமா இல்லையா? அந்த விஷயத்துல ஸ்டாலின் அவர்களை ஒரு பெரிய சாதனையாளர் அப்படின்னே சொல்லிடலாம்.
நீங்க சொல்லக்கூடிய அதையும் விட்டுருங்க சார். ஆனாலும் வந்து தமிழ் புதல்வன் திட்டமா இருக்கட்டும், இல்ல புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும், பெண்களுக்கு, மகளிருக்கு, மாணவர்களுக்கு ஒரு பயனளிக்கக்கூடிய திட்டமா தானே இருந்தது.
என்ன பயனளிக்குது சொல்லுங்களேன். இப்ப நீங்க பெண்களுக்குன்னு எடுத்துங்க, பஸ் விடுறீங்க.
சரி.
ஏற்கனவே தமிழக போக்குவரத்து துறை எவ்வளவு நட்டத்துல ஓடிட்டு இருக்கு. இலவச பேருந்து யாராவது உங்களை கேட்டாங்களா? இலவச பேருந்துல ஆண்கள் உட்காந்துட்டு பெண்கள் உட்கார இடம் கொடுங்கன்னா நீ ஓசியில வர உனக்கு எதுக்கு அப்படின்னு கேட்கறாங்க.
சரி.
அந்த பெண்கள் அங்க கூனி குறுகுறாங்க. ஆண்கள் கேட்கறது தப்பு, ஆனா இந்த கேட்கக்கூடிய தைரியம் எங்க இருந்து வந்தது?
திமுக கொடுத்ததுன்னு சொல்றீங்களா?
பொன்முடி கொடுத்தாரு, நான் பகிரங்கமா சொல்றேன். ஓசியில போறீங்கன்னு சொன்னது பொன்முடி தானே. ஒருத்தன் பஸ்ல போறவன் நீ ஓசியில வர உனக்கு எதுக்கு உங்க சீட்டு அப்படின்னு கேட்கறான்னா அவனை நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி ஓசின்னு சொன்ன பொன்முடி அரெஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்க அப்பா வீட்டுக்கு ஆசையா கொடுக்குறீங்க அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் மோடியை பார்த்து கேட்கிறார். சரியான கேள்வி.
சரி.
பிரதமர் மோடி வந்து அவங்க அப்பா வீட்டு காசெல்லாம் கொடுக்கல.
ம்.
அது என்ன ஸ்டாலின் மட்டும் இந்த திட்டத்துக்கெல்லாம் அவங்க அப்பா வீட்டு காசையா கொடுக்குறாரு?
ம்.
அது என்ன அவங்களுக்கு வந்தா ரத்தம், உங்களுக்கு வந்து தக்காளி சட்னி, என்ன கதை இது? எனக்கு ஒன்றும் புரியலையே. அவங்க அப்பா வீட்டு காசை கொடுக்கல, உண்மைதான், மக்கள் வரி பணத்தை தான் எடுத்து கொடுக்குறாங்க. இப்ப நீங்க மட்டும் என்ன கோபாலபுரத்துல இருந்து எடுத்துட்டு வந்தா கொடுக்குறீங்க?
ம்.
மக்கள் வரி பணத்துல இருந்து தானே ஸ்கீம் அறிவிக்கிறீங்க.
ம். ம்.
அதை நாங்க புதுமை பெண் திட்டம் கண்டுட்டோம், அதை கண்டுட்டோம், இதை கண்டுட்டோம். யாரு வீட்டு காசு நாங்க கொடுக்குறோம்? இந்த சுமை எங்கிட்ட தானே திரும்ப வருது. இப்ப இலவச பஸ் விட்டுறீங்க, விலையில்லா பேருந்துன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இலவசம்னு சொன்னா கூட உங்களுக்கு ரோசம் வந்துடும்.
ம்.
சொத்து வரி உயர்வு எங்க போயிருக்கு?
ம்.
நீங்க சொத்து வரி கட்டணத்தை மட்டும் கணக்கு பண்ணுங்க, வேற எதுவும் வேண்டாம், சரிங்களா?
ம்.
சொத்து வரி உயர்த்தப்பட்ட சதவீதத்தை கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா காசு கொடுத்தே பஸ்ல போய்க்கலாம்,
ம். புரியுது.
வேற ஒன்றும் இல்லை. விலைவாசி உயர்வு கடந்த 2021ல இருந்து இப்போ வரைக்கும் எடுத்துங்க. விலைவாசி உயர்வை மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாசம் 1000 ரூபாய் எங்களுக்கு தேவையே இல்லை.
ம்.
1000 ரூபாய் கொடுத்துட்டு 2000 ரூபாய்க்கு விலைவாசி உயர்வு, 4000 ரூபாய்க்கு விலைவாசி உயர்வு, இது என்ன இது? அது எப்படி தெரியுமா இருக்கு? எரியிற வீட்டுல உருவுற வரைக்கும் லாபம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஆட்சி நடக்குது.
புரியுது.
சும்மா நான் அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன், நீ எதையுமே கொடுக்க வேணாம். ஏன்னா வாழக்கூடிய சூழலை அமைதியா கொடு, சட்ட ஒழுங்கை பராமரி, நல்ல வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடு, தரமான கல்வி கொடு, நல்ல சுகாதார வசதிகள் மருத்துவ வசதிகளை செஞ்சு கொடு.
ம். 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 ம்.
இதை தாண்டி ஒரு மனிதனுக்கு தேவையா?
ம். ம்.
நல்ல கல்வி, வேலை வாய்ப்பு. படிக்க வச்சுட்டேன், படிப்பு ஓகே, நல்ல கல்வி கேட்டுட்டேன், வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருச்சு அரசாங்கம்.
சரி. ம்.
நல்ல மருத்துவ வசதி மருத்துவமனையில கிடைக்குது, அரசு மருத்துவமனையில.
ம்.
வெளியில போற இடத்துக்கு வர இடத்துக்கு நான் அமைதியான முறையில போயிட்டு வரேன், எந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் இல்லை. இதெல்லாம் கிடைச்சா நீங்க கொடுக்குற 1000 ரூபாயை நாங்க சம்பாரிச்சிக்க மாட்டோம், மக்கள் சம்பாரிச்சிக்க மாட்டாங்க.
ம். புரியுது.
இந்த 5 ரூபாய்க்கும் 8 ரூபாய்க்கும் உள்ளூர் போக்குவரத்துல காசு கொடுத்து போய்க்க மாட்டாங்க.
ம்.
ஒரு ஒரு ஆண் ஒரு நாளைக்கு கொத்தனார் வேலை பார்க்குறேன், சித்தாள் வேலை பார்க்குறேன், 800 ரூபா சம்பாரிச்சு 500 ரூபாய்க்கு குடிச்சிட்டு போறாங்க.
ம்.
5 ரூபா பசு கொடுத்து அவன் போக மாட்டானா? அவன் பொண்டாட்டிக்கு போக தெரியாதா?
ம்.
சும்மா அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு போட்டு மக்களை பைத்தியக்காரங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க.
புரியுது சார். நான் இருக்கும் வரை இந்தி திணிப்பு தமிழ்நாட்டுல வந்து இருக்காது. நான் இருக்கும் வரை மொழியை நான் பாதுகாப்பேன். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் பாதுகாப்பேன்னு சொல்லிட்டு ஸ்டாலின்.
அப்புறம் நான் இதுல பிஜேபிக்காரங்க கேட்கறாங்க, இல்லை நீங்க வச்சிருக்க ஸ்கூல்ல எல்லாமே எதுக்கு ஹிந்தி இருக்கு அப்படின்னு. சரியான கேள்வி தானே. இப்ப மக்களோட மனநிலை எப்படி தெரியுங்களா வந்துருச்சு? ஏன்னா உன் வீட்டு பிள்ளைங்க மட்டும் தான் ஹிந்தி படிக்கணுமா, நாங்க படிக்க கூடாதா அப்படின்னு மக்களே இந்தியை ஏத்துக்கக்கூடிய மனநிலைக்கு வந்துட்டாங்க.
ஓ.
இது ரொம்ப ஆபத்து.
ம்.
ஏன் இது நடக்குது? நம்ம நகைச்சுவை எல்லாத்தையும் ஓரமா வச்சுட்டு சீரியஸா பேசுவோம்.
ம்.
இப்ப அரசு பள்ளிகள்ல இந்தி திணிப்பு இல்லை, ஏதோ ஒரு லாங்குவேஜ் தான் சொல்றாங்க.
சரி.
முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கிட்டு, இந்தியே திணிக்கல.
ம்.
இதுக்கு அவங்க விளக்கம் கொடுப்பாங்க.
ம்.
பிஜேபியில அறிவார்ந்தவர்கள் சிலர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா சிறப்பான விளக்கம் கொடுப்பாங்க. அதையும் சேர்த்தே உடைக்கிறோம். இப்ப இந்தி திணிப்பு இல்லை, விருப்ப மொழி, ஏதோ ஒரு மொழி மூணாவது மொழி படிங்க அப்படிங்கிறாங்க.
ம். சரி. ம்.
இப்ப நம்ம ஆந்திரா பார்டர் பக்கம் போனோம்னா அங்க உள்ளவங்க மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட பிறகு அவங்க தமிழ்நாட்டுல இருக்காங்க, ஆனா தெலுங்கு தான் வீட்டுல எல்லாம் பேசுவாங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அங்க உள்ளவங்க தெலுங்கு மூணாவது மொழியா படிச்சுப்பாங்க.
ம்.
ஒசூர் பக்கம் போனீங்கன்னா கன்னடத்தை மூணாவது மொழியா படிச்சுப்பாங்க.
ம்.
இந்த சைடு பாலக்காடு பக்கம் போனீங்கன்னா மலையாளத்தை மூணாவது மொழியா தேர்ந்தெடுத்துப்பாங்க.
அதான் ஏற்கனவே இருக்கு தமிழ்நாடு இருமொழி கொள்கையில அதெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க திமுக தரப்புல இருந்து.
இப்ப இவங்க சொல்றது இந்த மும்மொழி கொள்கை அப்படின்னு கொண்டு வரதை விருப்ப மொழி எதை வேணாலும் தேர்ந்தெடுத்துங்க அப்படிங்கிறது. மேட்ரு என்னன்னா, நம்ம தமிழ் பிள்ளைங்க மூணாவது மொழி படிக்கிறதுல பிஜேபிக்கு அவ்வளவு அக்கறையா, அவ்வளவு யோக்கிய சிகாமணிகளா அவங்க
ம். ம். தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் அந்த ஸ்கீம் கொண்டு வராங்களா என்ன? ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் கொண்டு வராங்க.
இந்தியா ஃபுல்லா கொண்டு வராங்க. அங்க எங்கேதான் பிரச்சனை, இங்கதான் பிரச்சனை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் தான் கொண்டு வராங்க. தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்க தென்னிந்தியாவை தவிர்த்துட்டு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்தியை தெளிச்சாச்சு, தாய்மொழியை அழிச்சாச்சு. கன்னடமே அழிஞ்சு போச்சு. கன்னடத்துல பல கன்னட சொற்களே இல்லை. இழுத்து பிடிச்சி ஆந்திராவும் தமிழ்நாடும் கேரளாவும் மட்டும்தான் இன்னும் உறுதியா நிக்குது இந்திய எதிர்ப்பு அப்படிங்கிறதுல.
சரி.
இப்ப இங்க பிரச்சனை என்ன தெரியுங்களா? ஆந்திரா கேரளாவோட நமக்கு அதிக பிரச்சனை. ஏன்னா இங்கதான் வடமாநில இளைஞர்கள் தினக்கூலிகளா லட்சக்கணக்கான பேர் வேலை செய்யறான். அவன் என்ன பண்றாங்கன்னா, வேலைக்கு வரான்.
ம்.
ஒரு நாளைக்கு நம்ம ஆளுங்களுக்கு இப்ப ஒரு கட்டுமான வேலைக்கு போற ஒரு பெரிய ஆள் சித்தாள்னு வச்சுங்களேன், ஒரு 700 ரூபா சம்பளம் கொடுப்பாங்க.
ம்.
இதே இந்திக்காரன் கிடைச்சான்னா ஒரு 100 ரூபா குறைச்சி கொடுப்பாங்க, 600 ரூபா சம்பளம்.
ம்.
அந்த 600 ரூபா சம்பளத்துக்கு அவன் திருமணமாகி புள்ள குட்டியோட இங்கே செட்டில் ஆயிடுவான். ஏன்னா அங்க 600 ரூபாய்க்கு வழி கிடையாது.
சரி.
600 ரூபாயில சம்பாரிச்சான்னா ஒரு 5 நாள் எப்படி லீவ் போட்டுருவான். ஏன்னா கட்டுமான வேலை அப்படிங்கிறது கடின உடல் உழைப்பு, 5 நாள் விடுமுறை இல்லாமலாம் வேலை செய்ய முடியாது. ஒரு 25 நாள் வேலைக்கு போறான்னு வச்சுங்களேன், ஒரு 15,000 அவனுக்கு சம்பளம் கிடைக்கும்.
ம்.
வீட்டு வாடகை எப்படி பார்த்தாலும் ஒரு 5,000 போயிடும். நீங்க எந்த சின்ன நகரத்துக்கு போனாலும் இன்னைக்கு 5,000 இல்லாம வீட்டு வாடகைங்கிறது இருக்காது.
ம்.
மீதி 10,000 அவன் சாப்பிட்றதுக்கு தான் சரியா இருக்கும்.
ம்.
ஏதோ ஊர்ல வயசான அப்பன் தாத்தன் பாட்டன் யாரா இருந்தா அவங்களுக்கு 1000 2000 அனுப்பலாம். இவ்வளவுதான் அவங்களால முடியும்.
ம்.
அவன் பிள்ளைகளை எங்க படிக்க வைப்பான்? அவன் எப்படி தனியார் பள்ளியில போய் ஹிந்தி படிக்க வைக்க முடியும் அவனால? அவன் பிள்ளைங்க ஹிந்தி படிச்சு ஹிந்தி பேசியே வளர்ந்தது. இங்க வந்து தமிழ் வழி கல்வி அதுங்களால படிக்க முடியாது.
சரி.
அவன்கிட்ட பணம் இல்லை தனியார் கல்வியில நிறுவனங்கள்ல போய் படிக்க வைக்க.
ம்.
அப்ப அவன் அரசு பள்ளியில தான் சேர்க்கணும். அவன் பிள்ளைங்க ஹிந்தி படிக்கணுங்கிறதுக்காக தான் இங்க ஹிந்தி கொண்டு வராங்கன்னு நான் பகிரங்கமா சொல்றேன்.
ம்.
அவன் பிள்ளைங்க இங்க ஹிந்தி படிக்கணும்.
இல்ல, அவங்க படிக்க கூடாதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
அவங்க படிக்க கூடாதுன்னு நான் சொல்ல வரல, அவங்க படிக்கட்டும் தாராளமா.
ம். ம்.
நாளைக்கு அவன் ஹிந்தி படிச்சு இங்க செட்டில் ஆனான்னா இதுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கத்தை நம்ம பேசணும். ஏன்னா யாரும் எதுவும் படிக்க கூடாதுங்கிறதே கிடையாது.
சரி.
இவங்க நமக்காக கொண்டு வரல, அவங்க வந்து இங்க செட்டில் ஆகணும். அவன் ஃபேமிலியோட இங்க செட்டில் ஆயிட்டான்னா இங்க ரேஷன் கார்டு வாங்குவோம், இங்க ஓட்டர் ஐடி வாங்குவோம், அவன் பிஜேபி ஓட்டு போடுவான். இங்க நம்ம மண்ணை யார் ஆளணும் அப்படிங்கிற முடிவு செய்யக்கூடிய இடத்துக்கு இந்திக்காரன் வந்துருவான். இப்படியும் ஒரு இனத்தை அழிக்கலாம்.